ஆண்டவராகிய தேவன் இன்று வாக்குத்தத்தமாக தருகிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இந்த மாசம் கர்த்தராகிய தேவன் இந்த வாக்குத்தத்தத்தின்படி நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். ஹalleluya. நிச்சயமாக இவ்வண்ணமாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். யாத்ராகம புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கும் போது அவருடைய வாக்குத்தத்தத்தை பெற்ற ஆபிரகாமுடைய சந்ததி, அவருடைய வாக்குத்தத்தத்தை பெற்ற ஆபிரகாமுடைய சந்ததி நானூறு வருஷம் அந்நியர்களுடைய கையிலே அகப்பட்டு அடிமைப்பட்டு வேற மார்க்கம் இல்லாமல் வேற வழி இல்லாமல், ஆண்டவரே நாங்கள் நானூறு வருஷம் அடிமைப்பட்டிருக்கிறோம், இது உம்முடைய கண்களுக்கு காணவில்லையா? எங்களுடைய முற்பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் யாக்கோபுக்கும் ஈசாக்குக்கும் வாக்குத்தத்தம் கொடுத்தீரே, அந்த வாக்குத்தத்தம் எங்க? எங்களுடைய முற்பிதாக்களுடைய நீதி எங்க? உம்முடைய மகிமை எங்க என்று கூக்குரல் போட்டு கூப்பிடுகிறார்கள். இந்த எட்டாவது வசனத்துல நம்ம இன்னைக்கு தியானிக்க போற வார்த்தை கடைசி பகுதி, உன் நீதி உன்னை காக்கும், உன் நீதி உனக்கு முன்னே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரம் ஒரு காலத்தில் நாமும் அடிமைப்பட்டிருந்தோம், சத்துருவின் பிடியில் அகப்பட்டிருந்தோம், சாத்தானுடைய எல்லா தந்திரத்தினாலும் வீழ்த்தப்பட்டு ஆண்டவரை விட்டு பின்வாங்கி இருந்தோம். நம்முடைய முற்பிதாக்கள் காலத்தில் இல்லை நம்முடைய காலத்தில் அவண்ணமாக இருந்ததுண்டு. ஆனால் நம்முடைய முற்பிதாவாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கர்த்தர் கொடுத்த வார்த்தை, உன் நீதியின் கரத்தினால் உன்னை பிடித்து நடத்துவேன், உன்னுடைய சந்ததிகள் மணலத்தனையாக எண்ண முடியாத அளவுக்கு, நட்சத்திரம் அளவுக்கு எண்ண முடியாத அளவுக்கு இருக்கும், அவர்களை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன இந்த இந்த மகிமையின் மகத்துவத்தின் வாக்குத்தத்தத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் நோக்கி பார்த்து, பின்னோக்கி பார்த்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், குரலை உயர்த்தி அழுகிறார்கள். ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி யாக்கோபின் தகப்பன் ஈசாக்கு, ஈசாக்கின் தப தகப்பன் ஆபிரகாமுக்கும் கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படியாக இம்மூணு பேருடைய சந்ததியின் நீதியை முன்னிறுத்தி கர்த்தருடைய மகிமை பின் சென்று நடத்தினது என்பதை நாம் பார்க்க முடிகிறது.